அந்த அரோரா தான் அந்த பிரெயின் வாஷ் பண்ணி இருந்தாலும் ஒன்று தான் இல்லைனாலும் ஒன்று தான் இதை சொல்லி சொல்லியே அதை அவர் மனசில் இதுவாகணும்னு ஒரு நம்ம எடுக்கலைன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம எடுக்கலைன்னா எதுவுமே இல்லையோ அப்படின்ற மாதிரி அவரை பற்றி தேவையில்லாமல் ட்ரோல் போட்டு வரவங்கலாம் தள்ளியே கொட்டணும். பார்த்துருக்கிறியா? ஒரு அந்த சுஜித்ரான்றவங்க பேசுகிறாங்க, அவங்க நல்ல சிங்கர் தான், அவங்கள வினோத் அண்ணா பார்த்ததே இல்லைன்றாங்க. சரி பார்த்ததே இல்லை, ஒரு குச்சி ஒரு குல்பி பாட்டு கேட்டது இல்லையா? பிரவீன் காந்தி அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்களாம் மேல்குடி பார்த்தீங்களா அந்த. இப்போ பிரவீன் பாருங்க வந்து கானில் என்ன நான் பேசுகிறான் பாருங்க வினோத் அண்ணன்ல, நீலாம் வந்து ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி வினோத் அண்ணன் பேசுகிற வினோத் அண்ணன்
இந்த அரோரா கிட்ட பழகுன விதமா இருக்கட்டும், ரம்யா கிட்ட பழகுன விதமா இருக்கட்டும், ரொம்ப தப்பா நடந்துக்கிறாரு. உண்மையான முகம் வினோத்தோட முகம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம்.
மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன பேசுறாரு, மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கம்முருதின்னு பார்வை பண்ணதை விடுவா தப்பு, இதெல்லாம் தப்பு இல்லை. வினோத் அண்ணன் பண்ணுறது வந்து சாமானிய ஜெயிச்சானா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மனசுலேருந்து அப்படி அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இதை போயிட்டு அரோரா கெடுக்குது, ரம்யாலாம் பேசலாமா, திவாகர்லாம் பேசலாமா, இப்போ நாங்களாம் மேலே வரக்கூடாதா? சார் அழுவ மாட்டார் பிரதர். உள்ளே போயிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் நினச்சிருப்பார் எவ்வளோ நம்ம இப்படிலாம் இருந்துரும், இப்படிலாம் இப்படி இருந்திருப்போம், இப்படி இருந்துருக்கலாம், இப்படி இருந்துருக்கலாம், இப்படி இருந்துருக்கலாம், டக்கு டக்குன்னு எழுதுறாரு. அவர் சொல்லும் போது அந்த நம்மளுக்கு அழ வந்தது. அது என்ன சொல்கிறதுனா, எனக்கு இதுவே கோடி ரூபாய் மாதிரிடா அது சொல்கிறது பார்த்தீங்களா. எவனா சொல்லுவானா? அவர் வேணா வறுமையிலேருந்து தான் அந்த வழி தெரியும். நம்ம ரெண்டு குழந்தைங்க அவருக்கு, அவங்க இன்னும் வாடகை வீட்டில் தாங்கிறாங்க.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்ச கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கானா வினோத் அவர்கள் வந்து பணப்பட்டியோட வெளியே வந்துட்டாரு. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம கிட்ட அவரை பத்தி ஷேர் பண்றது ஒரு முக்கியமான நபர் இணைஞ்சிருக்காரு. சரவடி சரவணன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப வருத்தமா இருக்குது, ஏன் பணப்பட்டி எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு.
வினோத் அண்ணன் தான் இல்லை, என்ன பண்ணுறது, அவர் டைட்டில் வின்னராக ஆக வேண்டியது, அவர் தான் வின்னரு எனக்கு தெரிஞ்சு. டைட்டில் பணப்பெட்டியை எடுத்துருது 18 லட்சமா அவர் சொல்லும் போது அந்த நம்மளுக்கு அழ வந்தது.
18 லட்சம் கிட்ட எடுத்துட்டு வந்தாரு.
அது என்ன சொல்கிறதுனா, எனக்கு இதுவே கோடி ரூபாய் மாதிரிடா அது சொல்கிறது பார்த்தீங்களா. எவனா சொல்லுவானா?
ஆமா.
அவர் வேணா வறுமையிலேருந்து தான் அந்த வழி தெரியும். அவர் ஒரு சாப்பாடு, ஒரு பிரியாணி சாப்பாடு வேஸ்ட்டு பண்ண மாட்டார்.
ம்
எதுனா ஒன்று இருந்தால் கூட இது வேஸ்ட் ஆகுது, இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும், நீ சாப்பிட்டியா போதுமா அப்படின்லாம் கூட எதனா நாய்ங்களுக்கு எடுத்துன்னு வந்து அந்த ஏரியா நாய்ங்களுக்கு போடுவார்.
ம்
ஏ எத்து விடா, அதெல்லாம் எத்து விடா, அங்கே எடுத்துட்டு வந்து போடுறா, வேஸ்ட்டாக போ அப்படியெல்லாம் அந்த 18 லட்ச ரூபாய் எனக்கு தெரிஞ்சு அவர் இருந்தாருன்னா அவர் தான் அவர் எவ்வளோ வந்திருக்கும். பிக் பாஸ் சொன்னார் பார்க்கும்போதே அவங்க வினோத் நீங்கள் வந்து இதுவே பல கோடி ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்னு சொன்னார். பிக் பாஸே ஸ்டன் ஆகிட்டு இருப்பார்.
<laughs>
மேபி எனக்கு இன்னும் நம்ப முடியல வினோத் அண்ணா அப்படி பண்ணுவாரான்னு. வெளியே வந்து நானே போய் கேட்கணும். நம்ம போயிட்டு நான் அவர்கிட்ட எதனா ஒரு விஷயம் இருக்கும், அவரை நேரில் போய் கேட்டுன்னு வச்சுக்கோ நம்ம.
ம் ம்.
இப்போ நான் எனக்கு தெரிஞ்சது வினோத்தனை இப்படி பண்ணுறது வாய்ப்பு இல்லை.
ஓகே.
வினோத்தனை வந்து சப்போஸ் தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ண மாட்டார்.
இந்த 18 லட்ச ரூபான்ற காசுலாம் அவருக்கு
காசு வேற ஏதோ ஒன்று இருக்குது, வேற ஏதோ என்னன்னா வேற ஏதோ ஒன்று அவர் வந்து ஏதோ ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஒன்று அந்த அரோரா, இல்லைன்னா அந்த ரம்யா, இவங்க எதுக்கு எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை மறுபடியும் உள்ளே சேர்த்தாங்கன்னே தெரில. எல்லா கலகு முட்டி நம்பர் 1 ஆகுதுங்க எல்லாமே. அவரை போட்டு ஒரு மாதிரி பண்ணி கிண்ணி நல்லா இருந்த மனுஷனை. ஆனால் அப்பவும் விட்றாரு கிராகி, அப்பவும் எல்லாரையும் டைட்டா. அதான் சொல்லுவாங்க, உன்னை சாய்க்கிறதுக்கு பல யானைகள் சேர்ந்த போது நீ சிங்கம் தான்யா, அந்த மாதிரி தான்.
அதை பத்தி பேசலாம். இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. 18 லட்ச ரூபா எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்
அஸ் அ ஃப்ரெண்டா அவர் கூட நிறைய டிராவல் பண்ணியிருப்பீங்க.
அண்ணன், எங்கள் அண்ணன்
அண்ணனா எவ்வளோ நிறைய விஷயம் டிராவல் பண்ணியிருப்பீங்க. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் மேபி அவங்க ஒய்ஃப் எதனா ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லை அது கூட பார்த்துட்டு பிரதர். 10 மாதம் கூட இருப்பார் பிரதர்.
ம்.
வாங்கினா இது மாதிரி ஏன்னா வெளியே போயிட்டு வரலான்னா கூட வந்துடுவார். இவங்க பார்த்துன்னு இருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அந்த அரோரா தான் அந்த பிரெயின் வாஷ் பண்ணி ஓ எதுவுமே நான் அந்த வீடியோ பார்த்து நான் பார்க்கும்போது தெரியுது. இப்போது நீங்கள் வந்து இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். இது வினோத்தனை மனசில் போய் பதிஞ்சிட்டு இருக்குது.
புரியுது.
நீங்கள் இப்போ 5 பேர் இருக்கிறோம், நான் எடுக்க மாட்டேன், சபரியும் லீடிங்கில் இருக்கிறாப்புல. இதை சொல்லி சொல்லியே அதை அவர் மனசில் இது ஆகணும்னு ஒரு நம்ம எடுக்கலைன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம எடுக்கலைன்னா எதுவுமே இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் தான் அப்போ கூட எடுக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருந்தாரு. சாப்பிட்டு இருக்கும்போது தானே டக்குன்னு போய் ஏத்துறாரு.
டக்குன்னு கை வச்சிட்டாரு.
அதுதான் வினோத் அண்ணன் யாருமே ஆட்டி வைக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ வர யாரோ அந்த அரோரா தான் வினோத் அண்ணன் வெளியே அந்த பாக்ஸ் எடுக்கிறதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்ச அரோரா தான். அரோராக்குன்னா என்னன்னு தெரில.
அது நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அன்சில நிறைய ஃபுட்டேஜ் கூட வந்துச்சு. 1 மணி நேரம் உட்கார்ந்த வினோத் அண்ணன் கிட்ட இதை நான் வந்து எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், உங்களுக்கு 90 நாள் சம்பளமும் வரும், அது போக இந்த 18 லட்ச ரூபாயும் வரும் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து கிட்டத்தட்ட ட்ரிகர் பண்ற மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு.
ம் அதுக்கெல்லாம் மயங்குற ஆளே இல்லை தலைவர். அவர் மயங்கவும் மாட்டாப்புலப்ப. எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். வினோத் அண்ணன் வந்து நீங்கள் பார்த்த வினோத் அண்ணன் வந்து உள்ள ஒரு 80% வினோத் அண்ணன், 20% இதை விட ஐப்பா இருப்பாப்புல.
ம். சரி.
யாரை பார்த்தாலும் அவங்க அம்மாவிலேருந்து அவங்க அப்பாலேருந்து எல்லாரையும் கலாய்ப்பாரு. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. நீங்கள் இத்தனை பேர் இவர் எப்படி அரோரா கிட்ட இது பண்ணி பண்ணாரோ, எப்படி பேசினாரோ, உஷாரா பேசுவார் பார்த்தீங்களா? அப்படியா அப்படியா அவன் கண்ணை பார்த்தா பிரதர் பேசுவார். அப்படியா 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 அப்படின்ற மாதிரி பேசி கீசி இது பண்ணுவார். எனக்கு இது வரைக்கும் நான் இன்னும் ஸ்ட்ரைட்டாக வரல. இதை விஜய் டிவியே பார்த்துருந்தா கூட கொஞ்சம் அந்த பெட்டியை மறுபடியும் வச்சுட்டு தலையை டைட்டில் வினர் ஆக்குங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி விஜய் சேதுபதி சாருக்கும் பிக் பாஸுக்கும் சொல்லணும்னா இதை சொல்லலாம்.
நாங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டோம் வினோத் அண்ணன் தான் டைட்டில் வினரா ஆக போறாரு. நீங்களும் முடிவு பண்ணியிருப்பீங்க.
எல்லாருமே முடிவு பண்ணிட்டோம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த பழைய எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வந்தது அரோரா, ரம்யா.
எதுக்கு போட்டாங்க அது திவாகர்லாம் மறுபடியும் எதுக்கு தேவையில்லாத செலவு?
ஏதோ நம்ம வீட்டுக்குள்ள டஸ்ட்பினை வைக்கணுன்ற மாதிரி வச்சு தேவையில்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே வச்சு அந்த ஆளை சட்டையை கைட்டு அநாகரிகமாக வினோத்தனை என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அநாகரிகமானா இப்போ அவர் மேலே தேவையில்லாத ட்ரோல்லாம் கொடுத்துருந்தாங்க. என்னன்னா அந்த பொண்ணு மேலே கை போட்டு அதெல்லாம் இயல்பு பிரதர்.
அந்த மாதிரி விஷயம்.
அவர் இதெல்லாம் இயல்பு அவர்கிட்ட. வாடா இந்த ரொம்ப வேண்டாம் வெறுப்பா பேசுறவங்ககிட்ட பிரதர்னு பேசுவார்.
ஆ ஆ ஆ.
பிரதர் கொஞ்சம் இங்கே வாங்கினார்னா அப்போ அவங்க தேர்ட் பர்சன் தான். அவங்கள வந்து அந்த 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 உள்ள வந்து பாருங்க, எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்னோனியமாக தான் பழகுற. யாருன்னா பிரதர்னு கூப்பிட்டாரு பார்த்தீங்களா? எல்லாரையும் எஜே ஏ அதுதான் ரம்யா ஏ ஆயா இந்த மாதிரி எல்லாரையும் அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே சந்தோஷமா இது பண்ண அவ்வளோ ஒற்றுமையான ஆள் திவாகர்.
எல்லாம் அமித்து.
மறுபடியும் திவாகர் வந்ததே வினோத்தண்ணை கெடுக்க தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
<laughs>
ஆனால் வினோத்தண்ணை மறுபடியும் அந்த இது ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுன்னு இருப்பாரு. பயங்கரமாக சிரிச்சிட்டோம். இப்போ குளிச்சுன்னு இருப்பார். இவர் சாப்பிட்டு ஒரு நீ என்ன ரொம்ப நேரமாக சைலண்டாக இருந்தா ஒன்றும் பேசினுக்கிறியா உள்ள? அது நான் பார்த்து பார்த்து சிரிச்சுன்னு இருந்தேன். அதெல்லாம் என்ன ரொம்ப நேரம் சைலண்டாக சார் சார் ஒரு எருமை குட்டி இதில் விழுந்துச்சு சார். அதெல்லாம் பயங்கர ஓ அந்த கட்டில் மாரி இருக்குமா சார், அதெல்லாம் எத்தனை சார் நார்த் இந்தியாவில் பிடிப்பாங்க, அது எத்தனை சார், அது கொஞ்சம் எருமை குட்டி தான், என்ன ஒன்று சனியாக இருக்குது சார்.
வலைய எடுத்துட்டோம்.
இவர்கிட்ட மைக் வேற இல்லைல்ல.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இவரை தாக அதான் நீ என்ன அட்டாக் பண்ண வரேன்னு வச்சுக்கோ, உன்னை மைண்டை காலி பண்ணுறேன்.
புரியுது
இந்த மாதிரி ஒரு ஜாலியான மனுஷன். இப்போ நம்மளே சிரிக்கிறோம்ல, ஒரு ஜாலியான மனுஷனுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. சார் அழுவ மாட்டார் பிரதர். உள்ளே போயிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் நினச்சிருப்பார் எவ்வளோ நம்ம இப்படிலாம் இருந்துரும், இப்படிலாம் இப்படி இருந்திருப்போம், இப்படி இருந்துருக்கலாம், இப்படி இருந்துருக்கலாம், இப்படி இருந்துருக்கலாம், டக்கு டக்குன்னு எழுதுறாரு. எதனா ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் வினோத்தனை கொடுத்துக்கினே இருப்பார்.
புரியுது.
ஆனால் அவர் உள்ளே போன பிறகு எவ்வளோ பேர் சொல்யூஷன் சொன்னோம், நம்ம வாழ்க்கையை மறந்துட்டு இருக்கிறோமேடா, நம்ம எல்லாத்தையும் விட்டாம ரெண்டு குழந்தைங்க அவருக்கு, அவங்க இன்னும் வாடகை வீட்டில் தாங்கிறாங்க.
<laughs>
அவங்க எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சது கானாவில் அதிகமாக சம்பாரிச்சு தான் அவர் தான், அதிகமாக ஆயிடுச்சு தான் அவர் தான் கானாவில்.
2 நாள் முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் 90 நாள் ஆச்சு வீட்டை விட்டு வந்து, மாசம் மாசம் இஎம்ஐ கட்டணும், வாடகை கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தோம்.
வாடகை கட்டணும்,
சமாளிச்சிருவா என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி பண விஷயமா ஃபினான்ஷியலா எவ்வளோ ஸ்ட்ரகிளா இருந்தார் அவரு.
வறுமை தான் கட்சி. எப்படி சொல்கிறது உங்களுக்கு, நான் சொன்னால் வெளிப்படையாக இருக்கும். என்னன்னா நம்ம அவரை பற்றி ரொம்ப கஷ்டமாலாம் பேச முடியாது பிரதர். அவர் நம்ம அண்ணன் இல்லை, நம்ம அவரை நம்ம அப்படி கஷ்டமாக பேசினாலே எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம். புரியுது.
அதை காட்டிக்கவும் மாட்டார் பிரதர். 10 ரூபாய் இருந்தால் அந்த 10 ரூபாய்க்கு சந்தோஷமா இருப்பார். 10,000 ரூபாய் இருந்தால் 10,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமா இருப்பார். 10 லட்ச ரூபாய் இருந்தால் 10 லட்ச ரூபாய். அவர் லட்சத்தையும் 10 ரூபாய் கோடியும் பார்த்துட்டாரு. ஆனால் எதுவுமே ஸ்டெடி ஸ்டாண்டர்டாக இல்லை அவர்கிட்ட. வீட்டு வாடகை கட்டணும், என்ன இஎம்ஐ கட்டணும் அவருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வீடு கட்டாமல் இருக்கிறாரு. அவங்க அம்மா அவங்க ராயபுரத்தில் வீடு கட்டாமல் இருக்கிறாரு.
பாதியிலே. ம் ம்.
ராயபுரத்துலேருந்து ஒரு சின்ன வீட்டில் இப்போ வந்து வேசார்பாடியில் பிபி ரோட்டில் அங்கே இருக்கிறார் வீட்டில்.
சரி.
வாடகை 7,000 ரூபாய் 7,500 ரூபா வாடகையில் இருக்கார். லைன் வீட்டில் இருக்கார்.
ஓகே. ஓகே.
இன்னமும் அதை சொல்லி பெருமை தான் படுவார். எனக்கு தங்குறதுனாச்சும் ஒரு வீடு இருக்குது, நான் இருக்கிறதுனாச்சும் ஒரு வீடு.
<chuckles>
எதையுமே அவர் ரொம்ப சீப்பாக நினச்சிக்க மாட்டார் பிரதர். அதுதான் எனக்கு என்ன யோசிப்போம், என்னன்னா இருந்தாலும் எது கட்செல்லாம் வாயிரா போல. அதேமாரி அந்த இடத்துல செட் ஆகலாம் கூட செக் பண்ணிக்குவார் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சொல்லினே இருக்கிறாரு.
ஆ, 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 புரியுது.
ஐயோ அமித் இருந்தால் நல்லா இருக்கும்பா. அப்போ அமித் ஏதோ ஒரு விஷயத்துல வினோத் அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிக்குதா.
ஆமா. புடிச்சிருக்கு. ஆ.
அமித் எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே அவர் கேட்கவே இல்லையே, இல்லை அமித்தை தான் கேட்டாரு. அமித்தும் அந்த அளவுக்கு பழகிருப்பார்.
ஆமா.
வினோத் அண்ணன்கிட்ட பழகுனவங்க ஒன்று வினோத் அண்ணனுக்கு ஸ்ட்ரைட்டுக்கு ஸ்ட்ரைட் எதிரியாயிடுவாங்க. இவனுக்கு பிடிக்கல என்ன கலாச்சி நேக்கிறான் அப்படி. வினோத் அண்ணனுக்கு துரோகியா இருக்க மாட்டாங்க. வினோத் அண்ணனுக்கு எதிரியா பழகிட்டாங்கன்னா வினோத் அண்ணனை பிடிச்சிச்சுன்னா வினோத் அண்ணன் சொல்றது தான் கேட்பாங்க.
ஆ.
சூனியம் பண்ண மாரி ஆகிடுவாங்க வினோத் அண்ணன்.
<laughs>
வினோத் அண்ணா கமருதீன் பார்த்தீங்களா, அவ்வளோ பிரச்சனை நடக்குது. கமருதீன் என்னன்னா அக்கிரமனையெல்லாம் பண்ணுறா பல உள்ள. ஆனால் வினோத் அண்ணன் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணார். பத்தியா, 1000 தான் இருந்தாலும் அவன் ஃப்ரெண்டா ரொம்ப பிடிக்கும் பார்த்தா அவங்க ஃப்ரெண்டை. நட்பு நரேன்னு ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்ட் இருக்காரு. அவங்க அவர்லாம் வந்து வினோத் அண்ணன் வறுமையில் இருக்கும்போது வினோத் அண்ணன் அவர் தான் பார்த்தது. வறுமைனா வறுமைனா அப்படி இல்லை, அதான் அவர் சொல்லுவார், இப்போ கச்சேரி போனால் ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குதா, ஒரு 15,000 ரூபாய் கிடைக்குதா, அதை வாங்கின்னு வீட்டுக்கு வரதே ஒரு கஷ்டம்.
புரியுது. ம்.
அந்த 10,000 ரூபாய் இன்னொருத்தவங்களே 10 பேரை பார்ப்பாரு, அப்படியே குத்துரு.
அதுக்குள்ள எல்லாருக்கும் என்ன தேவையோ குடுத்துருவாரு.
அப்படி வேற விதமாக போகும்.
புரியுது. ம்.
வேற விதமாக எதனா செலவு பண்ணுறாரு, ஏய் சாப்பிட்டியாடான்னு.
ம், ம்.
இப்போ நம்ம கூட 10 பேர்னா 10 பேருங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாரு.
ம், ம். புரியுது.
ஆமாம், 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாரு. இதெல்லாம் நானும் கூட இருந்துக்கிறேன்ல, நாங்கள் கூட இருந்திருக்கும் போது எனக்கு தெரியும். இப்போ சும்மா மீடியாவில் பேசுகிறவங்களாம் அவரை பற்றி தெரியாது. அவரை பற்றி தேவையில்லாமல் ட்ரோல் போட்டு வரவங்களாம் தள்ளியோ கொட்டணும். உன் பார்த்துருக்கிறியா, ஒரு அந்த சுஜித்ரான்றவங்க பேசுகிறாங்க, ரொம்ப அவங்க நல்ல சிங்கர் தான்.
ஆமா, ஆமா. சுசித்ரா.
அவங்கள வினோத் அண்ணா பார்த்ததே இல்லைன்றாங்க. சரி பார்த்ததே இல்லை, ஒரு குச்சி ஒரு குல்பி பாட்டு கேட்டது இல்லையா, அது நானும் அவர் தான் பாடணும்.
<chuckles>
நான் எழுதி பாடினேன், அண்ணன் என் கூட நானும் அவரும் பாடணும். எப்படி சொல்கிறதுன்னா, வினோத் அண்ணா கெத்து படத்தில் பாடியிருக்காரு, மொட்டை பச்சி மூஞ்சியெல்லாம்.
ஆமா. ம்.
என்ன அப்படியே இல்லைன்னா கூட பிரதர், லைசன்ஸ் இல்லாமல் வண்டியை ஓட்டாத பாட்டு நீங்கள் கேட்டதே இல்லையா?
சரியான பாட்டு.
தல அஜித் கேட்டிருக்காராம். இப்போ சந்திரா இல்லை, அவர் அவரு தல அஜித் கிட்ட காட்டியிருக்காராம், சூப்பராக இருக்குது லிரிக்ஸ் அண்ட் சிங்கிங் அப்படி வாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ஆமா, ஆமா. சுரேஷ் சந்திரா சார். ஆ.
அது வினோத் அண்ணே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ஆஹ.
ஏம்மா நீ தல அஜித்தே கேட்குற அளவுக்கு இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பயங்கர ஃபிட் அவர், எல்லாருக்கிட்டையும் பழக்கம் பார்த்தார். ஆனால் காட்டிக்க மாட்டார். அவர் இருக்கிற இடத்த ஜாலி ஜாலியாக கல கல கல. இந்த சீசன் தான் பிக் பாஸ் சிரிச்சின்னு இருந்தோம் நம்ம, கரெக்டா?
<chuckles> ரொம்ப நாள் கழிச்சு. ரொம்ப சீசன் கழிச்சு.
ரொம்ப 8 சீசன் நம்ம சிரிச்ச மாதிரி.
ஆமா. சாண்டி சாண்டி சீசன்லாம் கழிச்சு.
சாண்டி மாஸ்டர் இருக்கும்போது சாண்டியோட சிசியம் தான், சிசியம் புள்ள தான், நான் தான் ஃப்ரெண்டு தான், அவங்க 2 பேர் தான். ஆமாம், அந்த மாதிரி மனுஷன் வறுமை தான் பிரதர். அந்த ஆனால் அப்போ வறுமை தான்.
ம்.
சம்பாதிக்கிறது அப்படியே பண்ணிட்டுருவாரு பிரதர்.
புரியுது.
அவருக்குன்னு ஒரு சேவ் பண்ண ஒரு பணம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவர்கிட்ட பைக், ஒரே ஒரு பைக் இருக்குது பிரதர், ஜூபிட்டர்னு நினைக்கிறேன்.
ம். ஸ்கூட்டி.
ஜூபிட்டர்னு, ஆமாம், ஜூபிட்டர் ஸ்கூட்டி, அந்த ஒரு வண்டி இருக்குது.
ஆ. ஆ.
கார் இல்லை. என்ன அந்த ஒரு அவங்க அப்பா அம்மா இது அந்த வீடு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வினோத் அண்ணங்கிட்ட வந்து திறமை தான் இருக்குது.
<laughs>
அந்த திறமையை வச்சு தான் பிக் பாஸில் வந்தார். ஒரு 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 சாமானிய ஒரு கலைஞன் ஒரு ஒரு டிவி டெலிவிஷனில் உள்ளே பூந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிறான். நான் எல்லாரையும் சிரிக்க வச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அவர் தன்னோட வலியை மறைச்சி சிரிக்க வச்சாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரும் அந்த வலியை நினச்சி அழுதுறாரு, நம்ம இப்படி இருந்துக்கலாமே. திவாகர்லாம் பெருமையா பேசும்போது வினோத் அண்ணன் பேசக்கூடாதா?
அதுதான்.
திவாகர்லாம் ஒண்ணுமே இல்லையா பிரதர்?
அவர் கூட சொல்லியிருந்தாரு, நான் என்னாலதான் நீ ஃபேமஸ் ஆன அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாரு.
திவாகர் இல்லையா? இதெல்லாம் குழந்தை கூட திட்டம் பிரதர். வெளியே வந்த வெளியே போய் பார்த்துட்டு வினோத் அண்ணன் ரெஸ்பான்ஸை. திவாகர்லாம் அவருக்கு ஒரு போட்டியே இல்லை. நீங்க பாத்தீங்களா, கேம்ல கூட திவாகர் போட்டி இல்லை, பேச்சில் உனக்கு போட்டி இல்லை. வினோத் அண்ணன் டைட்டா கலாய்ப்பாரு. பணம்லாம் அவருக்கு பெருசு இல்லை பிரதர். இது வந்து எதுக்காக எடுத்தாருன்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்து அவரை கேட்டா மட்டும்தான் அவருக்கு தெரியும். இது எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா எடுத்திருப்பாரு, பிரெயின் வாஷ்லாம் அவர் பண்றதுக்கு அரோரா பேசின்னு வந்து அதெல்லாம் சொல்லலாம். ஒன்று நம்ம வந்துட்டோமே, எப்படியா இருந்தாலும் வரப்போகுது பணம், எப்படியோ ஒரு 90 நாள் 2 90 நாள் பேமெண்ட் வரப்போகுது. இது ஒரு 18 லட்சம் 90 90 இதில் சொன்ன எவ்வளோ வந்துடும். இது வந்துச்சு நம்ம வச்சு வாழ்ந்துடலாம். அந்த அந்த ஒரு மனப்பான்மையில தான் இவர் தோத்துருவோம். வெளியில இருக்கிற ரெஸ்பான்ஸ் அவருக்கு தெரிலல்ல.
தெரியல. ம்.
எனக்கு 100 பேர் ஃபோன் பண்ணுறாங்க போது. நேற்றுலாம் ஃபோன் பண்ணி இந்த இது பார்க்கும்போது விஷயம் உண்மையா உண்மையா உண்மையா. நான் என்ன சொல்றது, எப்படி சொல்றது, ஒருத்தவங்க அழுகுறாங்க. எப்படி ஏங்க தேவையில்லாம வேலை பண்றாரு, உண்மையா உண்மையா உண்மையான்றாரு. என் கூட இருக்கிற பசங்களே, அவர் தான் டைட்டில் வினர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன்னு சொன்னேன், எல்லாமே இது பண்ணேன்னு சொன்னேன்.
ஓ, ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா?
வட சென்னையே எதிர்பார்த்துனுக்குது பிரதர். நாங்கள் எல்லாமே பிளான். அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக நீ நம்ம சேனல் கூட வரலாம், நீங்கள் எல்லாருமே வந்துருங்க.
ஆஹா. ஆ ஆ.
அது வந்து ஒரு பெரிய மீட்டப் மாதிரி வச்சுருக்கோம்.
சிறப்பு. ஆ.
அது வந்து ஒரு கானா பாடல் யாருக்குமே இது மாதிரி வந்ததே இல்லை பிரதர்.
ம் ம் ம்.
எங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் போயிறாருல, அது அது பெரிய செலிப்ரேஷன் தான் எங்களுக்கு. அவர் ஜெயிச்சாருன்னா ஒரு கானாவுக்கு ஒரு அடையாளம். ஆமாம், ஆல்ரெடி கானானாலே வினோத் ஜெகன் இருக்கும், ரஜினி கமல், எம்ஜிஆர் சிவாஜி, அது போல் அஜித் விஜய், வினோத் ஜெகன், அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வந்தார். இப்போ வினோத் அண்ணால ஒரு ஓரளவுக்கு படிப்படியாக இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்துக்குது.
ஓகே.
தெரில, மேபி வந்தால் தான். நீ உங்களுக்கு கூட ஒரு இன்டர்வியூ வருவார்னு நினைக்கிறேன். வருவார், அதெல்லாம் கூப்பிட்டா கூட இன்டர்வியூ.
கண்டிப்பா. எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அவர் கமருதீன் ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி நாங்க பார்த்துட்டு இருந்தோம். இந்த கார் டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ விஷயம் சொன்னாரு. நான் சொன்னேன்டா உங்ககிட்ட, போகாத போகாதன்னு சொன்னேன்டா, கேட்டியாடா, உன்னை நாசம் பண்ண வந்திருக்காடா அப்படின்ற மாதிரி. ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் எப்படி இருக்கும்?
நான் ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கேன் அவருக்கு. இவருக்கு அம்மா சொன்னார் பார்த்தீங்களா, 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா இருந்தாங்களாடா.
ஆமா ஆமா,
அம்மா சென்டிமெண்ட்டு பிரதர் அவர் பயங்கரமான அம்மா சென்டிமெண்ட்டு. அவங்க அம்மா தான் அவருக்கு ஃப்ரெண்டு, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு அவங்க அம்மா தான்.
புரியுது.
வினோத் அண்ணன் இருந்தால் சந்தோஷமா இருக்கும். அவர் அழுவும் போது தான் நம்மளுக்கு கஷ்டமாகுது. நம்மளுக்கே என்னடா ஏமாத்திட்ட மாதிரி இருக்குது.
இது விஜய் டிவிக்கு நம்ம மூலியமா விஜய் டிவி தான் சொல்லணும். கமருதீன் வந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்த பேர் கமருதீன் கிட்ட கண்டிப்பாக கேட்பார். வெளியே வந்த ரெண்டு பேரும் கிட்ட கண்டிப்பாக கேட்பார். அறிவு இல்லையா? உள்ளே கேட்டார்ல, வெளியே கேட்கறது வேற மாதிரி இருக்கும். வெளியே கேட்கறது வேற மாதிரி இருக்குன்னா அந்த வேற மாடுலேஷனில் கேட்பார்.
புரியுது, புரியுது.
கமருதீனுக்கு புரிஞ்சிடும். கமருதீன் இன்னசென்ட் தான் பிரதர்.
ம்.
அவர் மேபி அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கலாம். பாரு சூப்பர். பாரு வந்து பயங்கரமான ஐடியா. பேய் பழுது அது. யாரை எப்படி பிடிக்கணுமோ யாரை எப்படி அடிக்கணுமோ கரெக்டாச்சு. அது பாரு கமருதீன் பாரு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இப்போ இவங்க எல்லாருமே கொஞ்சம் இதுவாகிட்டு இருப்பாங்க.
புரியுது.
இல்லை வினோத்தனங்கிட்ட கொஞ்சம் வந்திருக்க மாட்டாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பாரு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சண்டை கண்டை அப்படி மாறி இருக்கும்.
ஆமா, பேசியிருக்கோம். கமருதீன் உள்ள இருந்தா கூட பணப்பெட்டி எடுத்திருக்க வாய்ப்புகள்.
பணம் பட்டி எத்துறது வாய்ப்பு இல்லை. வினோத்தனங்கிட்ட எதனா நோண்டி கிண்டி இது பண்ணலாம். ரொம்ப
பிரதர் அப்புறம் ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன் பிரதர். ஒரு குச்சி ஒரு குல்ஃபி வந்து அவர் பாடலையா திவாகர் சொல்றாப்ல. அது நீங்களும் ஹிப்ஹாப் ஆதி தான் பாடினாரா? அவர் பேர் வந்து கூகுள்ல போய் திவாகர் சர்ச் பண்ணாரா வந்து இல்லையா? உண்மையா?
நீங்களே தடிங்க, சர்ச் பண்ணுங்க.
சர்ச் பண்ணிடலாமா நம்ம? யார் வராங்க அப்படின்னு சொல்லி.
ஒரு குச்சி ஒரு குல்பி. ஃபஸ்ட்டு இருந்தாலும் டாக்டரே இல்லை பொழுது சர்ச் பண்ணுங்க நீங்கள்.
ஒரு குச்சி ஒரு kulfi song by Gana Vinoth and Saravadi Saran 2018.
ம் ah ம்
அவர் அப்படி சொல்றாரு. வெளியில வந்து பார்த்தாரா கூகுள்ல இல்லையா? என்ன சொல்றீங்க?
அதான் கூகுள் தான் அவர்கிட்ட போய் சொல்லிது பாவம் பாரு. அவர் வந்து ஐயோ அந்த ஆளை நம்ம பேசி அதாவது எவ்வளோ சொல்லணுமோ சொல்லிட்டேன் பார்த்தாரு. ஒரு மாதிரி வினோத் அண்ணே சொல்கிறாரு பாருங்க பார்த்தாரு. ஒருத்தன் வினோத் அண்ணே தப்புனா கூட நம்ம போயிட்டு நான் தப்பு நான் சொன்னால், இப்போ நான் சொன்னா கூட அது ஏற்றுக்குவார். அண்ணா இந்த ஆள் ஏற்றுக்கவும் மாட்றான்பா, இந்த ஆள் எவ்வளோ தப்பு எவ்வளோ தப்புன்றப்பா, இது வந்து ஒரு வாய்ப்பு, இதை வச்சு பயன்படுத்துனா ரீல்ஸ் பண்ணுறதுக்கு ரீல்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணி வினோத் அண்ணனுக்கு டென்ஷன் ஆகி தான் கலாய்க்கிறாரு. நான் உன்னை விடுவ மாட்டேன், உன்னை கலாய்ச்சின்னா இருப்பேன் கலாய்க்கிறாரு. புரியுதுங்களா? இந்த காம்போவெல்லாம் கலாய்க்கல, வினோத்தனை எல்லாரையும் தான் கலாய்க்கிறாரு.
புரியுது.
வினோத்தனை விக்ரம கலாய்க்கலையா? வேற யாரும் கலாய்க்கல, வேற எல்லாரையும் கனிலேருந்து அருளிலேருந்து பாருலேருந்து எல்லாருமே கலாய்க்கிறதுனா சிரிச்சியும் கலாய்ப்பாரு.
எல்லாரும் கலாய் பாரு.
போட்டின்னா இப்போ எஃப்ஜே வேணா இப்போ பிரவீன் பாருங்க வந்து கானில் என்ன நான் பேசுகிறான் பாருங்க வினோத் அண்ணன்ல, நீலாம் வந்து ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி வினோத் அண்ணன் பேசுகிற வினோத் அண்ணன் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பாரு. டேய் டேய் தெரியும்டா எங்களுக்கு, நாங்கள் பார்த்துருந்தா அதுடா எவ்வளோ வயிற்றுச்சல்ல பேசுகிற மாதிரி இந்த மாடுலேஷன்லேயே அவனை முடிக்கிறார் பாரு. அவனுக்கு தெரியும் இப்போ சொல்லும் போதே வரும்போதே வினோத் அண்ணன் நோண்டுன்னு தான். வினோத் அண்ணன் பேர் இருக்குதுல்ல, அதை நோண்டி கெடுக்கணும், நோண்டி கெடுக்கணும்.
புரியுது.
எனக்கு தெரிஞ்சு இப்போவே வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து சபரி டைட்டில் அடிக்க சபரி குத்தா கொடுப்பாங்க. உங்களுக்கு பிளான் என்ன, யாரு கொடுப்பாங்கன்னு?
எனக்கு தெரிஞ்ச எல்லாம் எனக்கு என்ன தோணுது, சபரி இல்லைன்னா அரோரா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வினோத் அண்ணன் தான் இப்போ ரியல் டைட்டில் வின்னர். அவரை விட்டுருங்க. வினோத் அண்ணன் தான் அவன் எவன் ஜெயிச்சாலும் வினோத் அண்ணன் தான் ஜெயிச்சது. அவர் இது ஓகே. சபரி அப்படி இல்லைன்னா திவ்யா கொடுக்கலாம்.
திவ்யா.
இல்லை அரோரெல்லாம் ஒன்றுமே பண்ணல, அரோரெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னே தெரியல.
திவ்யா.
இப்போ பாருங்க, வினோத் அண்ணன் வந்த பிறகு அந்த சீசனே மொக்கியாயிடம் பாருங்க.
நடுவுல அவர் இந்த அரோரா கிட்ட பழகுன விதமா இருக்கட்டும், ரம்யா கிட்ட பழகுன விதமா இருக்கட்டும், ரொம்ப தப்பா நடந்துக்கிறாரு. உண்மையான முகம் வினோத்தோட முகம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம். அது பார்க்கும்போது
தப்பான முகமானு கேட்குறீங்களா? வினோத் அண்ணன் பழகிறத இப்படி தான் பிரதர். நீங்களே வந்து அந்த தோளில் கை போட்டு தான் பிரதர் பேசுவார். அதெல்லாம் இப்போ தப்புன்னா இதை மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன பிரதர் மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிக்கிறாங்க? கம்முருதின்னு பார்வை பண்ணதை விடுவா தப்பு. இதெல்லாம் தப்பு இல்லை. வினோத் அண்ணன் பண்ணுறது வந்து வினோத் அண்ணன் கேமரா ஆகுது இல்லை பிரதர். எப்படி பிரதர் தப்பு பண்ணுவ நீ? எப்படி நீ தோல்றில் கை போட்டு போடுறது இப்படி பண்ணுறதுலாம் தப்பா? அது என்னன்னா வினோத் அண்ணன் பேரை கெடுக்கணும். ஓடிக்க முடியல ஓட்டிங்க, உங்களால் ஓட்டிங்க ஓடிக்கவும் இல்லை. என் சர்க்கிள்லேருந்து அவ்வளோ பேரை குத்துக்கிறேன். அவர் என்ன சொல்லுவாங்க, பிஆர்ஓ என்ன பிஆர்னா என்னது brother?
பிஆர் Public relation promotion பண்றாரு.
public. இது வரைக்கும் அதுக்கு அவர் தெரியவே தெரியாது பிரதர்.
அவர் நிறைய சொல்றாங்க வினோத் வந்து பிஆருக்கு பயங்கரமா செலவு பண்ணியிருக்காரு அவர் பிஆர் அப்படின்னு. என்ன உண்மை அப்படியா?
எப்படி பிரதர் செலவு பண்ணால் வாடகை வீட்டில் இருப்பார் அவர்? பிஆர்னா எனக்கு இப்போ நான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அது ஓகே, நம்ம ஒன்றும் ஒரு விஷயம் பப்ளிக் நம்ம பண்ணிக்கிறது. மேபி அவருக்கு பண்ணனா கூட அவர் உள்ளே போகிறாருன்னா ஃபஸ்ட்டு யாருக்குமே அவர் சொல்லவே இல்லை. நான் உள்ளே போயிட்ட பேர் கூட அவங்க ஒய்ஃபு கூட இது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்காரருக்கு இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லலை. ஒரே ஒரு நம்மளா ரெடி பண்ணி இன்னும் தன்னுக்கு ஒரு ரெடி பண்ணி என் சைட்லேருந்து ஒன்று, அப்படி சைட்லேருந்து ஒன்று, தரணி, முத்து, ஜெகன் வாதியார், விக்டரு, சரண், நம்ம டீமில் என் சர்க்கிள் என் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அதுதான் பிரதர் ஸ்ப்ரெட்டு.
ம் ம் ஆஹா.
அவர் வச்சு பண்ணியிருந்தாருன்னா கூட இப்படி ஆயிருக்காரு பிரதர். நான் போகிற கச்சேரத்தில் போய் இப்போ சொல்லி, சுதாகர் சொல்லி, மைக்கேல் சொல்லி, ஜெகன் சொல்லி, இந்த மாதிரி எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லுவோம். என்ன தெரியுமா ஆகுது, பார்க்க தூண்டுறாங்க. பார்க்க தூண்டி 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 தான் ஆகுதுன்னா வினோத் அண்ணன் ஸ்ட்ராங் ஆகிட்டார். வினோத் அண்ணன் யாருமே ஒடிக்க முடியாது. வினோத் அண்ணன் எதில் அவர் வீக்கு சொல்லுங்க, நான் உங்களை கேட்குறேன், எதில் வீக்கு வினோத் அண்ணன் நீங்கள் சொல்லுங்க
நிறைய கோவப்படுறாரு அப்படின்னு மாதிரி.
சார். அது ஒன்று தான் பிரதர். கோவம்னா கூட அவர் தேவையில்லாத கோவம் வந்தால் பரவாயில்ல. அவர் இப்போ பாருக்கிட்ட கோவப்பட்ட தப்புன்றீங்களா? எப்ஜே கிட்ட கோவப்பட்ட தப்புன்றீங்களா? வேற எதில் கோவப்பட்ட தப்பு நீங்கள் எதனா ஒன்று சொல்லுங்க பிரதர், நீங்களே சொல்லுங்க. இந்த கரெக்டான ரீசனுக்கு கோவம் வரும் பிரதர். அவர் வெளியே மேபி இதுக்கு முன்னாடி நிறைய கோவப்பட்டிருக்காரு, ஆனால் உள்ள அவர் கோவப்படுறதெல்லாம் கரெக்டு. அவங்க ஒய்ஃபே சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நினச்சதுன்னா நான் வினோத்தனங்கிட்ட இவர் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க மாட்டார், இருக்க முடியாது வினோத்தனால. ஏன்னா வினோத்தனை டக்கு டக்கு டக்குன்னு கலாய்ப்பார், வெளியே எல்லாம் ஈஸியாக எடுத்துக்குவாங்க, உள்ள எப்படி என்ன நினச்சிக்குவாங்களோ என்னென்னு. ஆனால் புச்சின்னு 90 நாள் வரலாம் வந்துடுவார் நான் நினச்சே பார்க்கல.
புரியுது.
லாஸ்ட்டில் அந்த பணப்பெட்டி எடுத்தப்ப எனக்கு மனசெல்லாம் கலங்கி, என்னடா நம்ம ஜெயிச்சு வருவார் அப்படின்னு நினச்சேன். நம்ம வட சென்னைக்கு நம்ம நம்ம கானாவுக்கு ஒரு அடையாளம். இது வரைக்கும் யாரும் ஜெயிச்சது இல்லை பிரதர். கானாவில் யார் பிரதர் பெரிய ஆள் ஆகிறாங்க? கானாவில் கானா பாடுறவங்க கார் வச்சுக்கிறது ரொம்ப இது பிரதர். கார் வச்சிருக்க மாட்டாங்க பிரதர். நிறைய நல்லா நகை போட்டிருக்க மாட்டாங்க பிரதர். யார் பிரதர் வச்சிருக்கா நீங்கள் சொல்லுங்கள் பிரதர். வினோத் அண்ணன் இவ்வளோ ஃபேமஸ்ன்றாங்க, வினோத் அண்ணன்கிட்ட ஒரு பெரிய வண்டி கூட இல்லை, வேறு எதுவுமே இல்லை. என்ன பண்ண முடியும்? ஒரு சாமானிய ஜெயிச்சானா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி மனசுலேருந்து அப்படி அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இதை போயிட்டு அரோரா கெடுக்குது, ரம்யாலாம் பேசலாமா, திவாகர்லாம் பேசலாமா? அப்போ நாங்களாம் மேலே வரக்கூடாதா? அப்போ நாங்கள் ஒரு சாமானிய ஒரு மக்கள் மேலே வந்தால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா? விஜய் டிவிக்கு தான் சொல்கிறேன், பிக் பாஸே சிரிச்சார்ல, இது வரைக்கும் பிக் பாஸ் சிரிச்சுக்கிறாரா? பிக் பாஸ் இது பண்ணிக்கிறாரா? இவ்வளோ விஷயம் பண்ணார்ல. அப்படியாப்பட்ட ஒரு கலைஞனை என்ன பண்ணிடணும் நம்ம? அவங்க இவ மாரி மூச்சு விடும்போது யோசிக்கணும், ச்சே நம்ம எவ்வளோ வெளியே போய் சம்பாதிச்சிடணும், ஆனால் இந்த ஆள் இவ்வளோ நல்லவனாகிறானே, அவங்க குடும்பம் வறுமை பிரதர். அவர் கச்சேரிக்கு போனால் தான் பிரதர் என்ன சாப்பாடு. கானா பாடகர் அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா நாங்களாம் இன்னும் பயங்கரமாக சந்தோஷமாக இருந்திருப்போம்.
ம்.
அந்த இப்போ கூட ஒரு அது ஒரு பொய்யா இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். எது அந்த பெட்டி எடுத்தது ஒரு பொய்யா இருக்கணும். ஆனால் போட்டாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. விஜய் டிவி மேபி நினச்சா இதுக்கப்புறம் கழுகு வரல வெளியே வந்து நீங்கள் இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே லைவ் தான்.
<laughs>
ஆமாம், அதெல்லாம் ஜாலியாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாருமே கலாய்ப்போம். இப்போ எல்லாருமே வினோத்தன கூட எங்களை எல்லாருமே டார்மராக கலாய்ப்பார் அவர். வெளியே வந்து ஏய் நூறு நூறு அவர் ஒரு மாதிரி பண்ணுவார். லைவ் போட்டால் கூட இதுக்கப்புறம் நீங்கள் சோசியல் மீடியாவில் பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்க போறாருன்னு பாருங்கள். ஆக்டிவாக இருப்பார், எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவார். கட்சியில் மைக்கு பிடிச்சாருன்னா நார்மலாகவே அம்பேத்கரிசம் பேசுவார் பிரதர். எவன் பிரதர் உள்ளே போய் அம்பேத்கரிசம் பேசிக்கிறான் நீங்கள் சொல்லுங்கள் பிரதர். அதை கட் பண்ணி போட்டாங்க தெரியல அம்பேத்கர்.
ஆமா, கட் பண்ணி போட்டாங்க நடுவுல.
அது எவ்வளோ பெரிய தப்பு இல்லை. அவர்னா யாருன்னா சும்மா நார்மல் தலைவரா இல்லைன்னா வந்து இங்கே இப்போ இருக்கிற பொலிட்டிஷியனா, நம்ம நாட்டோட தேச தந்தை அவர்.
<laughs>
அவரை பற்றி பேசுறது நீ கட் பண்ணி போடுறேன்னா வினோத் அண்ணா பெட்டி எடுத்தது கூட எதனா ஒரு காரணம் இருக்கலாம், புரியுதுங்களா? நான் சொல்கிறேன்னா சொல்லலாம், இல்லைன்னா சொல்லணும். ஆனால் அம்பேத்கரை பற்றி தைரியமாக பேசுறது அங்கே ஒரு துணி வேணும். சாதியின் அடிப்படையில் பேச மாட்டார் வினோத் அண்ணன். அந்த இப்போ போனார் ராஜீவ் காந்தி, அவர் பேருனா பிரவீன் காந்தி.
பிரவீன் காந்தி.
அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்களாம் மேல் குடி பார்த்தீங்களா?
ஆமா, அது சொல்லியிருந்தார்ல.
அது வினோத் சொன்னா எல்லாம் ஒரே குடி தான் பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த ஸ்பாட்ல ரிப்ளை வருது பாருங்க. ஆனால் அவன் என்ன காண்டில் வச்சு சொன்னான்னு தெரியல அந்த ஆளு. வினோத்தன் உடனே சொன்னார், வினோத்தனை வேற குடியே சொல்லிட்டாரு, புரியுதுங்களா?
<laughs>
அதுதான் பிரதர், அதில் ஒரு நல்லது இருக்கும், ஒரு காமெடி இருக்கும். ஒரு சிந்திக்கிற சிரிக்கும் போது சிந்திக்க வைப்பார்.
ஆனா அந்த டைம்ல நீங்க சொல்ற மாதிரி யூடியூப்லாம் இல்லாத போது வினோத்தனோட பாட்டுல எப்படி நம்ம கேட்டிருப்போம்?
அதுதான் பட்டன் ஃபோன் தான் பிரதர்.
ஓகே.
வினோத் அண்ணா பாட்டு கேட்கறதுக்காக கொரியர் செட்டு வாங்கணும்னு நானும் ஒருத்தன் பிரதர். நான் எனக்கு வெறி, காலையிலே எழுந்தவுடன் பள்ளத்தோலைக்கு முகத்தை கழுவி பஸ் ஸ்டாப்புல அடிக்குதுங்க டாவு டாவு, அடிச்சு அடிச்சு வயசு பசங்க சாவு. இந்த பாட்டை குறைஞ்சது ஒரு நாளைக்கு 1000 வாட்டி கேட்பேன் நாங்கள் ஆட்டோவில். நான் கேட்க மாட்டேன். இப்போ நான் அந்த ஆட்டோவில் போகிறேன்னா எந்த ஆட்டோவில் பாரு, சேராட்டம் சேராட்டம் ஜனங்களுக்கு போராட்டம். இது லைசன்ஸ் இல்லாம வண்டியை ஓட்டாத, அர்ச்சனா மேல ஆசை வச்சேன் ஏனோ உன்னை நான் பார்த்தேனே. இது எல்லா பாட்டும் பிரதர் மணி மாதிரி இருக்கும் பிரதர். ஒரு பாட்டம் படிக்கிற பசங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறாரு, பெண்களுக்காக ஒரு பாட்டு பாடிருப்பாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போலாம் அந்த பாட்டை ரீ ரிலீஸ் பண்ணாருன்னா வேற மாதிரி இருக்கும். ஃபினான்ஸு தான் பிரதர். அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த 18 லட்ச ரூபாய் ஏதோ ஒரு வேலை அவர் தோணிருக்கும், எதனா ஒரு விஷயம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தெரில, மேபி என்னன்னு எனக்கு அதுதான் மனசு கஷ்டமாகுது. ஜெயிச்சுட்டு எங்கள் தலை வெளியே வந்துருந்துச்சுன்னா வேற மாதிரி ஆயிடலாம்.
கண்டிப்பா. நடுவுல ஒரு பார்க்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்து பயங்கரமா அது எங்களுக்கு அதோட கிளாரிஃபிகேஷன் வேணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா அதுல உங்களுக்கு என்ன விஷயம் நடந்திருக்குன்றது.
அதான் பிரதர். அது அந்த பார்க்கில் வந்து வினோத் அண்ணன் பேசி நிற்பார், அந்த ரவுடி பாட்டெலாம் பாடாதீங்க.
ஆமா. ம்.
அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி பாடந்த விட்டுருங்க, இதுக்கப்புறம் பாடக்கூடாது. கேட்டாங்கன்னா பப்ளிக்கில் கேட்டால் கூட கச்சேரியில் கேட்டால் கூட பாட முடியாது, மைக் வச்சுட்டு வாங்க. அது எல்லாருமே அங்கே ரொம்ப சந்தோஷப்படுத்துச்சு. அதை வீடியோவை எடுத்து நம்ம பதிவு பண்ணோம். அந்த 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 நடந்துச்சு பார்த்தீங்களா, அது இப்போ வினோத் அண்ணன் யூஸ் ஆகுது. ஆனால் அங்கே நடக்கும்போது ஒன்றுமே இல்லை. வினோத் அண்ணன் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரதர். அவர் எது பண்ணாலும் இப்போ கானா பாடகர்னா ஒரு பிம்பம் இருந்துச்சு இல்லை, கானா பாடகர்னா ஒரு பிம்பம் இருந்துச்சு. அதை ஒடிச்சு தேவா சார் ஒடிச்சார். கானானா இப்படி தான் இருக்கும், அதை தேவா சார் ஒடிச்சார். அதுக்கப்புறம் பாலண்ணன் ஒடிச்சார். அதை பாலண்ணன் வந்து நிறைய பாட்டு பண்ணார். பாலண்ணனுக்கு அப்புறம் வினோத் அண்ணன் தான் ஒடிச்சிக்கிறாரு.
வினோத்.
வினோத் அண்ணன் ஒடிச்சிக்கிறாருன்னா வினோத் அண்ணன் வந்து இது ஜெயிச்சு அச்சிருந்தாருன்னா வினோத் அண்ணன் ரெக்கார்டு போயிட்டு ஸ்டெடியாக நின்றுப்பார், சமாளிச்சிடலாம்.
<laughs> ஓகே.
அது அந்த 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 இஷ்யூ தானே அது முடிஞ்சிச்சு.
ஆமா, அதுதான்.
அவர் வினோத் அண்ணன் தான் தலைவர், எல்லாரும் கேட்குறாங்க வினோத் அண்ணன் தலைவர்னு சொல்லிட்டோம், எல்லாமே இது பண்ணிட்டோம். இப்போ சொன்னீங்கல்ல எனக்கு வினோத் அண்ணனுக்கு சண்டை ஆகுன்னு, அந்த பிரச்சனை தான் அது அந்த இது கலைஞ்சிச்சு. இது வரைக்கும் அந்த வீடியோ இப்போ ட்ரெண்ட் ஆகுதுன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
புரியுது. நல்லா போயிட்டு இருக்கு. ம்.
என்ன பிரதர், யார் பிரதர் பேசுவா? நான் கூட தான் பேசி இப்போ ட்ரெண்ட் ஆகலையே.
<laughs>
அதான் வினோத் அண்ணா அந்த நல்ல நேரம் ஆச்சிச்சு.
கண்டிப்பா. லாஸ்டா ஒரே ஒரு குச்சி ஒரு குல்ஃபி பாட்டை பயங்கரமா பாடி முடிச்சிடலாம்.
உன் கூட தான் போட்டா புச்சேன் டச்சு போனுல, டச்சு பண்ணிச்சு கொடுப்பேன் நீ மூணுல. உன் கூட தான் போட்டா புச்சேன் டச்சு போனுல, டச்சு பண்ணிச்சு கொடுப்பேன் நீ மூணுல. தள்ளி தள்ளி போவாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. வந்தா மகாலட்சுமியே நீ வந்ததால ஓவர் நைட்ல நான் ரஜினியே. ஏ யாரு யாரு அண்ணாத்த யாரு யாரு, Bigg Boss title winner Vinoth அண்ணன் தான் சூப்பர் ஸ்டாரு.
பயங்கரம் பயங்கரம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகா இருந்துச்சு. எங்களுக்காக இவ்வளவு தூரம் அவரை பத்தி இவ்வளவு தூரம் வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட பயணங்கள் நெடுந்தூரம் பயணம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சினிமாவில் நீங்க நிறைய பாட்டு பாடணும், வினோத்தனா கூட சேர்ந்து இன்னும் நிறைய பாட்டு பாடணும், அது எங்களோட ஆசை.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, thank you so much your time.